கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கு. இந்த நாளில் நமக்கு தமிழ்நாட்டில் கத்திரிக்காய் முருங்கைக்காய் நல்ல விளைச்சலாக வெய்ய நாளில் கிடைக்கும். அதை எப்படி டக்குன்னு நம்ம ஒரு தொக்காக செஞ்சு, அதுவும் ஒரு நான்வெஜ் டேஸ்ட்டில் செஞ்சு சாப்பிட்றது எப்படி. இப்போ வெங்காயம் பொடியாக நறுக்கிக்கிட்டோம். கத்திரிக்காயை இது மாதிரி சொத்தை இல்லாமல் நல்ல கத்திரிக்காயை இப்படி வெட்டி மஞ்சள் தண்ணியில் வச்சுக்கோங்க. நமக்கு கருத்து போகும், அரிசி கழுவுன தண்ணி வைங்கன்னு சொல்லுவாங்க. இதை மஞ்சள் தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க, கருத்து போகாது. தக்காளி 3 தக்காளி, அதை நான் இப்படி மிக்சியில் அரைச்சி வச்சுக்கிட்டேன். நம்ம தக்காளியை காட்டுறது தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கணும், தக்காளியை அரைச்சது. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு, நீங்கள் உங்களால் இஞ்சி வந்து இது மாதிரி நல்லா நறுக்க முடிஞ்சால் டைம் இருந்தால் செய்யுங்க, இல்லைன்னா தட்டி போட்டுக்குங்க. ஒரு 2 பச்சை மிளகா, முருங்கைக்காய் துண்டாக நறுக்கினது, குழம்பு மிளகாத்தூள் நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். இது எங்களுக்கு வெஜ் பிரியாணி செஞ்சது போக மீதம் இருந்த பச்சை பட்டாணி. இது உங்கள்கிட்ட இருந்தால் போடுங்க, இல்லாட்டி கவலையே வேணாம், இதை விட்டுடுங்க, இல்லை சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் சீரகம், பெருஞ்சீரகம் தாளிக்கிறதுக்கு. இப்போ நமக்கு உப்பு, எண்ணெய், இது வந்து மட்டன் மசாலா நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா பரவாயில்ல விட்டுருங்க. நம்ம இது போடுறதுனாலே நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும், ஒரு நான்வெஜ் ஃப்ளேவரு. சிக்கன் மசாலா இருந்தாலும் நீங்கள் போடலாம், கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். குழம்பு தூள் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கணும் தேவைக்கேற்ப. இது வந்து ஃப்ளேவருக்காக ஒரு அளவாக போட்டிங்கன்னா நல்ல டேஸ்ட் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கு எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். எங்கள் வீட்டுக்கு செய்கிறது தான், அதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு இதில் ஆயில் கொஞ்சம் நம்ம கூடுதலாக சேர்க்க போகிறோம். ஆயிலே இல்லாமல் செய்யணுன்றதெல்லாம் சில உணவுப் பொருளுக்கு தான். அது மாதிரி நான் யாரையும் கட்டாயப்படுத்த மாட்டேன். ஆயில் போட்டு நல்லா செய்யணும். சில பொருளெல்லாம் ஆயில்லையே வேக வச்சு சாப்பிட்ற பொருள் இருக்குது. அதனால் இதுக்கு நீங்கள் தாராளமாக ஆயில் போட்டு செய்கிற இது ஒரு உணவுப் பொருள். அதனால் நான் கொஞ்சம் மலாட்டை எண்ணெய் தான், கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கலாம்.
கடுகு போட்டுக்கலாம் தாளிக்க. இன்றைக்கி நம்மக்கிட்ட கருவேப்பிலை இல்லை, அதுக்காக நம்ம கவலைப்படல. கருவேப்பிலை வேணும்னா அப்படிலாம் இல்லை. அப்புறம் கொஞ்சம் சீரகம். நம்ம இப்போ ஃப்ளேமை கம்மியாக வச்சுக்கலாம், அதிகமாக போட வேணாம், தீஞ்சிடும். பெருஞ்சீரகம் அடுத்தது. இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, பச்சை மிளகா ஒரு 2 போடணும். அது வந்து ஒரு ஃப்ளேவருக்கு ஒரு வாசனையும் ஒரு காரமுமே இருக்கும். இஞ்சியும் அதே தான். காரம் மிளகாத்தூளை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற தூளுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரியும் நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கிங்க, ஏற்றிங்க. வெங்காயம், வெங்காயத்தில் இது நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம கிட்டத்தட்ட வெங்காயம் எண்ணெயிலே கக்கிற அளவுக்கு நல்லா வதங்கணும். கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் ஊற்றிக்கணும்னு சொன்னோம் இல்லையா, அதுதான். இந்த வெங்காயம் நம்ம குடும்பத்துக்கு எவ்வளவு, அதாவது ஒரு குழம்புடைய சாந்து எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வெங்காயம் ஊற்றிக்கலாம். வெங்காயம் கம்மியாக போட்டால் நமக்கு தொக்கு ரொம்ப கம்மியாக வந்துடும். வெங்காயம் தக்காளி நம்ம அதுக்கு தகுந்ததை சேர்த்துக்கினா தான் நமக்கு தொக்கு வந்து சாந்தா குழம்பா கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. நாம் இப்போ ஃப்ளேமை குறைச்சிடணுங்க. ரொம்ப ஃபுல் தீயில வச்சு மிளகாத்தூள்லாம் போடக்கூடாது. ஃப்ளேமை குறைச்சிடணும். தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் சிக்கன் மசாலா கொஞ்சம்தான். உங்களுக்கு சில நேரம் மசாலா ஐட்டம் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வெறும் குழம்பு தூளே சேர்த்துக்கலாம். நாங்கள் சிக்கன் மட்டன் ரெண்டு தூளையுமே கொஞ்சம் ஃப்ளேவருக்கு போட்டுக்கிட்டோம். அது ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது எங்கள் ஹஸ்பண்டோடைய டிஷ்ஷு, அதனால் அவர் தான் செஞ்சு காட்டுறாரு. அவரே ப்ரிப்பேர் பண்ணி அவரே இதை ஒரு டிஷ்ஷாக மாற்றிக்கினார். வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு செஞ்சிருவார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நமக்கு எண்ணெய் மேலேயே கக்கணும். நம்ம வதக்கிக்கினே இருக்கணும். நம்ம வதக்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப ட்ரை ஆயிடுச்சுன்னா சும்மா ஒரு கை தண்ணி தெளித்து வதக்கலாம். வதக்கி இதை மாதிரி நீங்கள் வர அளவுக்கு குறைஞ்சபட்சம் 3 நிமிஷம் ஆகும். உடனே நம்ம போட்டுற முடியாது. இந்த லெவலுக்கு வர்றதுக்கு 3 நிமிஷம் ஆகும். கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஊற்றின எண்ணெயை விட கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தெளிச்சியும் நீங்கள் இதை மாதிரி வதக்கிக்கிட்டு இந்த மாதிரி கக்கணும். எண்ணெய் மேலே அப்படியே வரணும். 3 நிமிஷம் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை அதில் ஆட் பண்ணிக்கணும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் ஃப்ளேமை ஏற்றிக்குவோம்.
தக்காளி ஓரளவுக்கு இதில் வெங்காயத்தோட ஓரளவுக்கு ரெண்டாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கத்திரிக்காயை நம்மளுக்கு பிடிச்ச டிசைனில் போட்டுக்கலாம். கொத்து கொத்தாகவும் போடலாம், கீத்து கீத்தாகவும் போடலாம், துண்டு துண்டாகவும் போடலாம். இப்போ நம்ம இது மஞ்சள் தண்ணியில் வச்சுருந்தோம் இல்லையா,
I can't
இதில் கத்திரிக்காயை போட்டுக்கிறோம். பாருங்கள், வெள்ளையாகவே தான் இருக்குது கத்திரிக்காய், ஒன்றும் ஆகலை. மஞ்சள் தண்ணியிலையும் நம்ம போட்டுக்கலாம். கத்திரிக்காய் கருத்து போகலை. இப்போ பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கிறோம். முருங்கைக்காயை உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த கூடயே நீங்கள் போட்டு வதக்கலாம். எனக்கு எங்கள் வீட்டில் சொல்லி கொடுத்த டிப்ஸ் என்னென்னா, முருங்கைக்காய் வந்து தண்ணியில் லேசாக இந்த மசாலா தண்ணி சூடானதும் அதில் நீங்கள் முருங்கைக்காயை போட்டு ஒரு கிளறு கிளறி வேக வைங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா எண்ணெயில் போட்டு வதக்கி அதுக்கப்புறம் பண்ணோம்னா முருங்கைக்காய் வேக ரொம்ப நேரம் ஆகும். அதனால தான் இந்த டிப்ஸு. நீங்கள் உங்களுக்கு முருங்கைக்காய் எண்ணெயிலே வதக்கி தான் நான் செய்வேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது மாதிரி செஞ்சு பாருங்கள். இல்லை அது சரி வராதுங்க அப்படின்ட்டு தண்ணி இது மசாலா தண்ணி கொதிச்சதும் ஒரு அதாவது கொஞ்சம் சூடான வெந்நீர் லெவலுக்கு சூடானதுமே அதில் முருங்கைக்காயை போட்டு நீங்கள் செய்யலாம். இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம், தேவையான அளவு உப்பு. நமக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இந்த கத்திரிக்காய் வந்து எண்ணெய் டேஸ்ட்டு மசாலா டேஸ்ட்டு அதில் இறங்கும். அதுக்காக நம்ம அது எண்ணெயில் வதக்கியிருக்கோம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும்.
கொஞ்சம் தண்ணி, முருங்கைக்காய் வேகணும், அதுக்காக மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் அவர் முன்னாடியே சேர்த்து சொல்கிறாரு மௌனமாக. நான் வந்து கொஞ்சம் இறங்கும்போது சேர்த்துக்குவேன். அவர் வந்து மஞ்சத்தூள் முன்னாடி தான் சேர்க்கணும்னு சொல்லுவார் அவருடைய சமையல். ஆனால் இதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும், செம டேஸ்ட்டு. இந்த கரண்டியை அடிக்கடி எடுத்துருங்க. இதுலேயே வச்சுருந்தீங்கன்னா சூடாயிடும். கரண்டியை நம்ம பிடிக்கும்போது பட்டுன்னு சுட்டுடும். அதனால் கரண்டியை நம்ம இந்த வேலை பார்க்குற கரண்டியை அடிக்கடி எடுத்து இப்படி பக்கத்தில் வைக்கிறதுக்கு நம்ம பழகிக்கணும். இப்போ நமக்கு கொஞ்சம் கொதி நிலையில் வந்துச்சு. நான் முருங்கைக்காயை இந்த ஸ்டேஜில் தான் சேர்த்துக்குவேன். ஏன்னா டக்குன்னு வெந்துடும், இல்லைன்னா பாலம் பாலமாக உடஞ்சிடும். இல்லை வேகாமல் நமக்கு அது ஒரு பிரச்சனை மாதிரி, முருங்கைக்காவே நல்லா இல்லைன்ற மாதிரி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் நான் முருங்கைக்காயால் போட்டு கிளறிக்கலாம். அது நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு வேக வைப்போம். நான் உலையும் வச்சுட்டேன், சாப்பாட்டுக்கு ரெடி ஆகணும், அதுவும் செஞ்சுட்டேன். இது நான் கொஞ்சம் நேரம் கழித்து உங்களுக்கு ரெடி ஆனதும் சொல்லிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதை கையை வெறும் கையால் தூக்காதீங்க, எனக்கு கொஞ்சம் பழக்கம், நீங்கள் துணி வச்சிடுங்க. இப்போ பாருங்கள், முருங்கைக்காய் சில நேரம் நம்மளை ஏமாத்திரும் வேகாமல். இந்த நேரம் நம்ம இப்படி அழுத்தி பார்க்கணும். நான் ஸ்பூனால் இருக்கிறேன், எனக்கே சூடு தாங்கலை. இதை பாருங்கள், இது வந்து இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷம் இதை வந்து கொஞ்சம் பச்சையாக சாப்பிட்டுட்டா நமக்கு வந்து கொஞ்சம் ஜீரண கோளாறு வரும். முருங்காயும் கொஞ்சம் நல்லா வேகணும், ரொம்ப ஓவர் குக்கும் ஆகக்கூடாது. பார்க்கறதுக்கு மேலே வெந்த மாதிரி இருக்கும், மென்று சாப்பிடும்போது ஒரு பச்சையாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ நான் மறுபடியும் இதை கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் தான் மூடி வச்சிடுறேன். அந்த தம்மிலே வந்துடும் முருங்கைக்காய். ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்தீங்களா, எண்ணெய் நம்ம ஒரு 2 நிமிஷம் ரொம்ப லோ ஃப்ளேமில் முருங்கைக்காய் உள் பக்கமாக வேகணும், உள்ளே வேகணுன்றதுக்காக வச்சோம். இப்படி எண்ணெய் பிரிஞ்சு போயிருக்கு. இந்நேரம் முருங்கைக்காய் கரெக்டாக அந்த உள் பக்கமும் வெந்து போயிருக்கும். கத்திரிக்காயெல்லாம் உடையாமல் சரியான அளவில் வெந்திருக்கு பாருங்கள், குழஞ்சி போகாமல் சூப்பராக இருக்குது. முருங்கைக்காய் உள்ளேயும் வெந்து போச்சு.
நீங்கள் சாப்பிட்டு பார்த்து கூட முருங்கைக்காய் குக்கை முடிச்சுக்கலாம். இப்போ எனக்கு இது முடிஞ்சிடுச்சு. நம்ம தேவைன்னா சாதத்துக்கு எடுத்துகிட்டு போகலாம். தயிர் சாதத்துக்கு பக்கத்தில் வச்சுக்கிட்டு தொட்டுக்கலாம். சப்பாத்திக்கு சாப்பிட்லாம். இப்படி நம்ம ஐடியா தான். இது எல்லாத்துக்குமே கூட சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.